இடி மின்னலுடன் மழை வெளுக்கப் போகுது. தமிழகத்தில் 20 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, வேலூர், தி. மலை, திருப்பத்தூர், திருச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடி பெய்யலாம் என மின்னலுடன் கனமழை பெய்யலா கணித்துள்ளது. ஹைட்ரஜன் ரயிலை களம் இறக்கும் இந்திய ரயில்வே. நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில்களை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்யவுள்ளது. இவற்றின் சோதனை ஓட்டம் இந்தாண்டு இறுதியில் தொடங்கும் என கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு 2800 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது டெல்லியின் ஜிந்த் சோனிபட் இடையேயான வழித்தடத்தில் 89 கிலோமீட்டர் தூரம் வரை இயக்கப்பட உள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் ஜீரோ கார்பன் உமிழ்வு இலக்கை அடைய ரயில்வே திட்டமிட்டுள்ளது. காசுக்காக பறிபோன பிஞ்சின் உயிர். உபியில் செவிலியருக்கு டிப்ஸ் வழங்க தாமதமானதால் குழந்தை பிறந்த 40 நிமிடங்களில் அநியாயமாக உயிரிழந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. செவிலியர் ஜோதி 5100 ரூபாய் டிப்ஸ் கேட்டுள்ளார். குழந்தையின் தந்தை சுஜீத் பணத்தை ஏற்பாடு செய்ய சென்றுள்ளார். அதுவரை பெற்றோரிடம் குழந்தையை கொடுக்காமல் தனியாக மேஜையில் செவிலியர் வைத்துள்ளார். எவ்வித சிகிச்சையும் அளிக்கப்படாததால் குழந்தை உயிரிழந்துள்ளது. 10இல் ஒரு ஊழியரை வேலையை விட்டு தூக்கும் சாம்சங். ஆசியாவில் உள்ள தங்கள் நிறுவன ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய சாம்சங் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அந்நிறுவனத்தில் 10இல் ஒருவர் வேலை இழக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. நிறுவனத்தின் செயல்திறனை மேம்படுத்தவும் ஊழியர்கள் படிநிலையை சீர் செய்யவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஊழியர்கள் பணி நீக்கத்தில் டார்கெட் இல்லை என அந்நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. நினைத்தாலே நெஞ்சம் பதறுது. ராமதாஸ் இன்னும் எத்தனை குடும்பங்கள் வீதிக்கு வருவதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கப் போகிறதோ என ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சூதாட்ட நிறுவனங்களுக்கான தடை நீக்கப்பட்டதிலிருந்து ஆன்லைன் சூதாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் 100 நாள்களுக்கு 100 கோடி ரூபாய் பரிசு போன்ற விளம்பரங்களின் விளைவை நினைக்கும் போது நெஞ்சம் பதறுவதாகவும் கூறியுள்ளார்.